அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். அமீரகத்தில் நீண்ட காலமாக நடத்தப்பட்டு வரும் மிக பிரபலமான அபுதாபி பிக் டிக்கெட் டிரா அமீரகத்தின் ஒழுங்குமுறை கேமிங் சேவைகளுக்கு இணங்க இன்று ஏப்ரல் 1 முதல் தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதாக அறிவித்துள்ளது. ஒவ்வொரு மாதமும் 3ஆம் தேதி அபுதாபி சர்வதேச விமான நிலையத்தில் நடத்தப்பட்டு வரும் இந்த பிக் டிக்கெட் டிரா கடந்த ஆண்டில் மட்டும் மில்லியன் திராம்ஸ் பரிசுகளை வழங்கியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமீரகத்தின் மூன்றாவது பெரிய ரஃபிள் டிரா ஆபரேட்டரான பிக் டிக்கெட் தற்போது அதன் செயல்பாடுகளை நிறுத்துவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் வருகின்ற ஏப்ரல் 3ஆம் தேதி புதன்கிழமையன்று சீரீஸ் 262க்கான டிரா நடைபெறும் என கூறப்பட்டுள்ளது. இந்த டிராவின் போது முதல் வெற்றியாளருக்கு வழங்கப்படும் கிராண்ட் பரிசு தொகையான 10 மில்லியன் திராம்ஸ் உட்பட அனைத்து பரிசுகளும் வழங்கப்படும் என்று பிக் டிக்கெட் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. 1ஆம் தேதி முதல் துபாயை தளமாக கொண்ட மேசஸ் மற்றும் எமிரேட்ஸ் டிரா அமீரகத்தில் தங்களது செயல்பாடுகளை நிறுத்துவதாக அறிவித்திருந்தது. அத்துடன் இந்த இரு டிராக்களும் மீண்டும் எப்போது தொடங்கப்படும் என்பது பற்றிய விவரங்கள் எதுவும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமீரகத்தில் உணவு உற்பத்தியாளர்கள் நீண்ட காலத்திற்கு உணவுகளை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க பயன்படுத்தப்படும் ஹைட்ரஜனேற்றப்பட்ட எண்ணெய் என்னும் ஒரு வகை கொழுப்பு வகையை சார்ந்த கலவைக்கு அமீரகத்தில் விரைவில் தடை விதிக்கப்படலாம் என கூறப்பட்டுள்ளது. பெடரல் நேஷனல் கவுன்சிலின் உறுப்பினர்கள் பங்கேற்ற கூட்டத்தின் போது நாட்டில் உணவுத்துறையில் நைட்ரஜனேற்றப்பட்ட எண்ணெயை தடை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் இந்த எண்ணெய்களுடன் தொடர்புடைய உடல்நல அபாயங்கள் குறித்தும் அதில் விவாதிக்கப்பட்டுள்ளது. அமீரகத்தின் உணவு பாதுகாப்புக்கான தேசிய குழு ஏற்கனவே இந்த வகை கொழுப்பை தடை செய்வதற்கு பகுதியளவு ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. பொதுமக்களின் நலனுக்கு தீங்கு விளைவிக்கும் இந்த ஹைட்ரஜனேற்றப்பட்ட எண்ணெய் மீதான தடை அமலுக்கு வருவதற்கு முன் பொதுமக்களின் நலனுக்கு இந்த தீங்கு விளைவிக்கும் இந்த ஹைட்ரஜனேற்றப்பட்ட எண்ணெய் மீதான தடை அமலுக்கு வருவதற்கு முன் நாடு முழுவதும் உள்ள உணவு நிறுவனங்களுக்கு சில நிலையான விவரக்குறிப்புகளுக்கு இணங்குவதற்கு அமைச்சகம் சலுகை காலத்தை வழங்கும் என கூறியுள்ளது. அத்துடன் இந்த தடை நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டவுடன் அது தொடர்பான விதிமீறல்கள் குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மூலம் அமீரகத்தின் உணவு பாதுகாப்பு தேசிய குழு கண்காணிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமீரகத்தின் எரிபொருள் விலையை நிர்ணயிக்கும் குழுவானது 2024ஆம் ஆண்டின் ஏப்ரல் மாதத்திற்கான பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை அறிவித்துள்ளது. கடந்த இரு மாதங்களாக எரிபொருள் விலை முன்னர் இருந்த விலையை விட சற்று உயர்த்தப்பட்டிருந்த நிலையில் தற்போது ஏப்ரல் மாதத்திலும் எரிபொருள் விலையானது உயர்த்தப்பட்டுள்ளது. எரிபொருள் குழுவின் ஏப்ரல் மாத விலைப்பட்டியலின்படி ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் சூப்பர் 98 வகை பெட்ரோல் விலையானது லிட்டருக்கு 3 திராம்ஸ் 15 பில்ஸாக அதிகரித்துள்ளது. இந்த வகை பெட்ரோல் விலையானது மார்ச் மாதத்தில் 3 திராம்ஸ் 03 பில்ஸாக இருந்தது. அடுத்ததாக ஸ்பெஷல் 95 வகையை சார்ந்த பெட்ரோல் விலையானது லிட்டருக்கு 3 திராம்ஸ் 03 பில்ஸாக உயர்ந்துள்ளது. இந்த வகை பெட்ரோலானது மார்ச் மாதத்தில் 2 திராம்ஸ் 92 பில்ஸாக இருந்தது. மூன்றாவது வகை பெட்ரோலான E+ 91 ஆனது தற்போது லிட்டருக்கு 2 திராம்ஸ் 96 பில்ஸாக அதிகரித்துள்ளது. இது மார்ச் மாதத்தில் 2 திராம்ஸ் 85 பில்ஸாக இருந்தது. அதே சமயம் மார்ச் மாதத்தில் ஒரு லிட்டருக்கு 3 திராம்ஸ் 16 பில்ஸாக இருந்து வந்த டீசல் விலையானது ஏப்ரல் மாத விலைப்பட்டியலில் 3 திராம்ஸ் 09 பில்ஸாக குறைந்துள்ளது. அமீரகத்தில் இன்னும் ஒரு சில நாட்களில் வரவிருக்கும் ஈத் பெருநாளை முன்னிட்டு அரசாங்க ஊழியர்களுக்கான விடுமுறை நாட்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமீரகத்தின் பொதுத்துறை மனிதவளங்களுக்கான பெடரல் ஆணையத்தின் கூற்றுப்படி ஈத் பெருநாள் விடுமுறையானது ரமலான் 29 முதல் சவ்வால் 3 வரை நீடிக்கும் என ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் அமீரகத்தின் பொதுத்துறை ஊழியர்களுக்கு ஈத் பெருநாளை முன்னிட்டு ஒரு வாரம் விடுமுறையாக அறிவிக்கப்படுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிவிப்புகளின்படி ஏப்ரல் 8 திங்கட்கிழமை முதல் ஏப்ரல் 14 ஞாயிற்றுக்கிழமை வரை என ஒரு வாரம் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஏப்ரல் 15 திங்கட்கிழமை முதல் ஊழியர்கள் பணிக்கு மீண்டும் திரும்பலாம் எனவும் கூறியுள்ளது. எனவே இந்த விடுமுறை நாட்களுக்கு முன்னர், அதாவது ஏப்ரல் 6 மற்றும் ஏப்ரல் 7 சனி ஞாயிறு கிழமையாக இருப்பதால் மொத்தம் விடுமுறை நாட்களானது ஏப்ரல் 6 முதல் ஏப்ரல் 14 வரை என 9 நாட்களாக இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. பெரும்பாலான இஸ்லாமிய நாடுகளில் ஈத் பெருநாள் ஏப்ரல் 10ஆம் தேதி வரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக சர்வதேச வானியல் மையம் கூறியுள்ளது. அமீரகத்தில் ஈத் பெருநாளை உறுதிப்படுத்த பிறை பார்க்கும் குழுவானது ரமலான் 29 இரவு அன்று கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமீரக அரசாங்க ஊழியர்களுக்கு ஈத் விடுமுறை நாட்கள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அமீரகத்தில் அரசாங்க ஊழியர்களுக்கான ஈத் பெருநாள் விடுமுறை நாட்கள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தனியார் துறைகளுக்கான விடுமுறை நாட்களையும் அமீரக அரசு சற்று நேரத்தில் வெளியிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நீங்கள் அமீரகத்தில் வேலை தேடிக் கொண்டிருக்கிறீர்களா? அப்பொழுது இந்த பதிவு உங்களுக்கு தான். அபுதாபி சிவில் பாதுகாப்பு ஆணையமானது எமிரேட்டின் ஆம்புலன்ஸ் சேவைகளில் உள்ள பல்வேறு காலி பணியிடங்களுக்கு அதற்கான தகுதியான நபர்களை வேலைக்கு அமர்த்த இருப்பதாகவும் அதற்கான விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படுவதாகவும் கூறியுள்ளது.
நீங்கள் அபுதாபியில் அரசாங்க துறையில் பணிபுரிய விரும்புகிறீர்கள் மற்றும் அந்த துறைக்கு தேவையான மருத்துவ தகுதிகளை பூர்த்தி செய்கிறீர்கள் என்றால் இந்த சிறந்த வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்தி உடனடியாக உங்கள் விண்ணப்பங்களை நீங்கள் சமர்ப்பிக்கலாம். இது தொடர்பாக ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ஒரு மருத்துவ மேற்பார்வையாளர், அவசர மருத்துவர், அவசர மருத்துவ தொழில்நுட்ப வல்லுநர், தொற்று கட்டுப்பாட்டு நிபுணர் போன்ற பணிகளுக்கு காலியிடங்கள் உள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். நீங்கள் இந்த வேலைக்கு சேர வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் சிவிக்களை இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பலாம். அந்த மின்னஞ்சல் முகவரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும். தேவைப்படும் நபர்கள் இதன் மூலம் பயன்பெறலாம். அந்த வகையில் பயணத்தின் முன் யாத்ரீகர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில வழிகாட்டுதல்களையும் வெளியிட்டுள்ளது. யாத்ரீகர்கள் தங்கள் பயண தேதிக்கு முன்னதாகவே ஒரு சுகாதார நிலையத்திற்கு சென்று தேவையான அனைத்து தடுப்பூசிகளையும் செய்வதை உறுதி செய்யுமாறு அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. அதாவது தடுப்பூசியின் செயல்திறன் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு உத்தரவாதம் அளிக்க புறப்படுவதற்கு குறைந்தது 10 நாட்களுக்கு முன்னதாக தடுப்பூசிகள் போடப்பட வேண்டும் என அமைச்சகத்தால் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. மேலும் நாள்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் ஹஜ் மற்றும் உம்ரா மேற்கொள்வதற்காக தங்கள் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்த தங்கள் மருத்துவரை அணுகி அதற்கேற்ப தங்களின் பயணத்தை திட்டமிட வேண்டும் என சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. கூடுதலாக கடந்த ஆண்டிற்குள் காய்ச்சலுக்கான தடுப்பூசியை பெற்ற யாத்ரீகர்களுக்கு புதிய டோஸ் தேவையில்லை என்றும் அவர்களுக்கு தடுப்பூசி அட்டையை காட்டுவதிலிருந்து விலக்களிக்கப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. நாட்டை விட்டு வெளியேறும் போது பயண சோதனை சாவடிகளில் அல்கோசன் செயலி மூலம் கிடைக்கும் தடுப்பூசி அட்டையை வழங்கலாம். குறிப்பாக யாத்ரீகர்கள் அனைவரும் தேவையான மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட அனைத்து நோய் தடுப்பு மருந்துகளையும் தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும் மற்றும் வழக்கமான உடற்பயிற்சிகளில் ஈடுபட வேண்டும் என அமைச்சகம் கூறியுள்ளது. அமீரகத்தால் தொடங்கப்பட்டுள்ள இந்த பிரச்சாரத்தின் கீழ் நாட்டில் உள்ள சுகாதார மையங்கள் முழுவதும் யாத்ரீகர்களுக்காக இந்த தடுப்பூசிகள் சுகாதார அமைச்சகத்தால் வழங்கப்பட்டது. அத்துடன் யாத்ரீகர்கள் தங்கள் யாத்திரையின் போது உடல்நல அபாயங்களை குறைக்க மேற்கூறிய தடுப்பு வழிகாட்டுதல்களை பின்பற்றுமாறு அமைச்சகமானது யாத்ரீகர்களுக்கு வலியுறுத்தியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.